என் பேரு ரிசி. எனக்கு இந்த வீட்டுல இந்த குட்டியோண்டு ஹட்டு கொடுத்துருக்காங்க. சும்மா மெத்த மெத்தன்னு தாங்க இருக்கும். ஆனா அங்கங்க மூட்டை பூச்சி இருக்கு போல இருக்கு, கடிச்சுக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் கூட படுக்க முடியல. தோண்டினாலும் தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது. சரி, அப்புறம் வந்து பாத்துக்கலாம் இவங்கள. இப்படி இருந்த நான் என்ன கொண்டு போய் இங்க பாருங்க எப்படி ஆக்கிட்டு இருக்காங்கன்னு. என்ன பண்றாங்க ரிசி குட்டிய? ரிசி இப்படி என்ன மொட்டை அடிக்கிறாங்களே, என்னோட அழகான முடியெல்லாம் கட் பண்றாங்களே.
என்ன பண்றாங்க பிள்ளைய? வலிக்காம பண்ணுங்க.
எங்க அம்மா சொல்ற மாதிரி பொறுமையா பண்ணுங்க.
அவங்க அப்பா சோம்பேறி.
டேய், சொல்றது கேக்குதாடா?
ஏன்
எங்க அம்மா என்ன அழகா என்ன பத்திரமா பாத்துக்குவாங்க. பொறுமையா பண்ணு, வலிக்காம பண்ணு, மெதுவா, மெல்ல மெல்ல.
அழகி என்னடி தங்கம், ரிசி மாதிரியே இல்லைல்ல,
ரிஷி குட்டி. ஆமா, ரிஷி மாதிரி இல்ல, யாரோ மாதிரி இருக்கு.
ரொம்ப குட்டியா இருக்குது மூஞ்சி.
செல்லப்பட்டு
அழகிடி நீனு.
மண்ண மண்ண மண்ணன்னு வருவீங்க. எப்படி எட்டி பாக்குறாங்க. இது ரெண்டும் என்னை பாத்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆனா என்னை காப்பாத்துறாளுகளா பாரு அப்படின்னு.
என்ன பாக்குற? என்ன இங்க கூட்டிட்டு போங்க. சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிற வேலை மம்மிக்கு. ஐயய்ய, என்னத்தை போட்டு தடவுனாங்களோ தெரியல. எப்படி எழுந்து வருது? யார் அங்க இருக்காங்க? ஐயோ, யாரெல்லாமோ குளிச்சதெல்லாம் நான் குளிக்கணுமா? சை, நாத்தம். அங்க என்ன பாக்குறேன்? இங்க இருக்கா பாரு. அது திறந்து விடும், திறந்து விடு, திறந்து விடு. என்னை வறுத்து விடுங்கடா. அது நல்லாவே இல்லை. நக்கி நக்கி பாக்குற, நல்லாவே இல்லை. அச்சச்சோ அச்சச்சோ, என்ன இது ஒரே நாத்தமா இருக்குது. என்னம்மா என்னம்மா, எவன்டா அவன் இப்படி கத்துறது? நான் குளிச்சிட்டு இருக்கும்போது என்னடா சத்தம் உனக்கு? ஒரு பொம்பளை பிள்ளை குளிக்கிற வெக்கமா இல்ல? சத்தம் போடுற நீ. அம்மா என்னம்மா என்னை இப்படி வீடியோ எடுத்துட்டே இருக்க, உனக்கு வெக்கமா இல்லையா? உன் பொண்ணை இப்படிலாம் காட்டலாமா? என்னவோ போ. என்ன ஆண்டி என்ன வந்து பாக்குறேன்?
என்ன ரிஸி, என்னாச்சு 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 உனக்கு? ஆ என்னாச்சுன்னு கேக்குறியா?
ஏய், தொண்டை வலிக்குது எனக்கு, அவுத்து விடு முதல்ல, நான் இறங்கி வரேன். அவுத்து விடுறி என்ன, என்னால இப்படி உட்கார முடியலடி, வலிக்குதுடி. அவ்வா என்னவோ பண்றான் என்னைய வச்சு மட்டும் சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கா பாரு. என்னம்மா பண்ற? சோறு போட்டியா எனக்கு நீ? ஆ, சோறு போடாம என்னை இப்படி பட்னியா குளிக்க வைக்கிறியே, உனக்கு நல்லா இருக்கா? ஐயோ என்னவோ நாறுது. அச்சச்சோ அச்சச்சோ.
ரிஷி குட்டி,
என்னதான் திட்டம் என்னதான் திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி
இதான் பண்றது இவர்தான். இங்க பாரு, எல்லாம் பண்றது இவர்தான். உன்னை எல்லாம் கொடுமைப்படுத்துறது இந்த மனுஷன் தான்.
ரிஸ்க் எடுத்துறாங்கம்மா, ஃப்ரெஷ்ஷாக வாசனை.
நாங்க அழகா குளிக்கிறோமே, நாங்க சமத்தாச்சே. அச்சச்சோ, அடடடடே அடடடடே. ஆ ஆ இங்க இங்க பூஸ், அங்க பூஸ், அங்க பூஸ், இங்க பூசு, இங்க பூசுறா அண்ணா. ஆ அப்படிதான். ஆ வழுக்குறா வழுக்குது வழுக்குது வழுக்குதா வழுக்குதுடா அண்ணா, வழுக்குதுடா. அச்சோ. ஆ இங்க அந்த பக்கம். ஆ அப்படிதான். தூக்கு தூக்கு கை தூக்கு கை தூக்கு. ஆ அப்படிதான் அண்ணா, நல்லா பண்ணு நல்லா பண்ணு. ஐயா துள்ளு துள்ளுன்னு இருக்குதே. நக்கி நக்கி பார்த்தா டேஸ்டே இல்லை. அடடடடே. அச்சச்சோ அச்சச்சோ, எங்கெங்கெல்லாம் கை வைக்கிறான் பாரு இந்த பையன். அச்சச்சோ டேடி, ஏண்டா நான் பொண்ணுடா, என்னை ஏன்டா இப்படி பண்ற? அச்சச்சோ, எங்க அம்மா பாரு என்னென்ன பண்றா பாரு, என்னை காப்பாத்துறாளா பாரு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. அவளும் எப்ப பாரு வீடியோ தான். எங்கெங்கெல்லாம் கை வைக்கிறான் பாரு. ஏங்கா டேய் விடுறா என்ன.
குளிச்சுட்டு வந்து இப்படி ஹாயா மல்லாக்க படுத்து தூங்குறது எவ்வளவு நல்லா இருக்கு. விட்டத்தை பார்த்து என்னையும் அப்பவும் வீடியோ எடுக்கிறா இந்த ஆத்தாக்காரி. சரி நீ வீடியோ எடுத்துக்கோ, நான் தூக்கத்தை கண்டினியூ பண்றேங்கோ.
தூக்கம் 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 பாத்தியா?
இந்த டோரி பையன் துணியெல்லாம் வச்சிருக்கான், ஒரே நாத்த அடிக்குது. கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல உட்கார முடியுதா பார்? மோந்து பார்த்தாலும் உம் முடியல. ஆனா வேற என்னவோ வச்சிருக்கானே. இந்த இடம் நமக்கு வசதியாதான் இருக்கும்னு பார்த்தனா முடியாது போல இருக்கே. என்ன தோண்டினாலும் ஒன்னும் தேற மாட்டேங்குது. பாரு பாரு. ம்
ரிஷி ரிசி என்ன?
அம்மா என்னம்மா? என்ன மம்மி?
ரிசி குட்டி,
உன் பக்கத்துல வந்துடுறேன்.
ரிசி குட்டி, ரிசி குட்டி, இது இது தங்கண்டி இது. ம் இப்படிலாம் என்னை கொஞ்சுங்களே கொஞ்சுங்களே அம்முக்குட்டி.
ஓகே மக்களே, எனக்கு இந்த மாதிரி நல்ல முடி வளர்ந்து இன்னும் நிறைய வளரும். அப்பவும் அம்மா வீடியோ எடுக்க சொல்றேன். அப்ப வந்து உங்களை மறுபடியும் நான் வந்து சந்திக்கிறேன். இப்போ நான் ஜாலியா ஒயர் கடிக்க போறேன். பாய் பாய்.